Hi friends, welcome to Dhina Udhayam channel. Friends, இங்கே பாருங்கள், இது வந்து பாவக்காய் கொடி காஞ்சி போயிடுச்சு. ஆனால் பாவக்காய் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பறிச்சுக்கலாம். இது வந்து சின்ன சைஸ் பாவக்காய் பாருங்க. இது உள்ள ஒன்று பழுத்து பாவக்காவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதை நாங்கள் பார்க்கவே இல்லை. இப்போ இதில் இருக்க விதை வந்து விழுந்து இந்த பாவக்காய் கொடி வந்து மறுபடியும் வளரும். ஒரு 4 பாவக்காய் போட்டு கூட நம்ம காரக்குழம்பு பண்ணால் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் மரம் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பூ விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூவில் காய் வைக்கவும் தொடங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து பிஞ்சி சுண்டைக்காய். இதை எடுத்து போட்டும் வந்து பருப்பு போட்டு கடைஞ்சால் சூப்பராக இருக்கும், கசக்காது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது நல்லா வந்து பெருசான பிறகு இந்த காய் நம்ம காய வச்சு மோரில் போட்டு காய வச்சு நம்ம சுண்டக்காய் வத்தல் பண்ணியும் சாப்பிடலாம், எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியேவும் வந்து காரக்குழம்புல போட்டும் பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்து ஒரு சுண்டைக்காய் மரம் வந்து, இது செடி தான், ஆனால் மரம் மாதிரி வளரும், வைக்கிறது ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பூ விட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முடக்கத்தான் கொடி. இதுதான் முடக்கத்தான் கீரை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கொடியாக வந்து வளரக்கூடியது. இந்த முடக்கத்தான் கீரையை நம்ம இந்த கீரையை மட்டும் பறிச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி தோசை மாவோடு மிக்ஸ் பண்ணி ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் வந்து நம்ம சுட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த இலையை மட்டும் எடுத்து காரக்குழம்புல போட்டு நம்ம வந்து பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த கீரை முதல்ல வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் காரக்குழம்பு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள் வந்து வீட்டிலிருந்து வேலை செய்யக்கூடிய பிஸ்னஸில் வந்து நம்ம இந்த தூதுவளை கீரை வளர்த்தலும் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கொடி மாதிரி வளர்ந்துருக்கு. இது கொடி தான் ஃப்ரெண்ட்ஸ், முள் நிறைய இருக்கும். இந்த தூதுவளை கீரையை வளர்த்து எப்படி நம்ம வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதில் வந்து நல்லா இலையை எடுத்து காய வச்சு தூதுவளை பொடியாக நம்ம வந்து பண்ணி மார்க்கெட்டில் சேல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை கீரையாகவே வந்து நம்ம விற்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரைக்கு வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து முள்ளாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து வெறும் இருமலுக்கு மட்டும் கிடையாது, சளிக்கு மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மருத்துவ குணம் இருக்கிறதுனால இது நிறைய நோய்களை வந்து குணப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த கீரையை நம்ம வந்து இந்த மாதிரி வளர்க்கலாம். வளர்த்து இலையை மட்டும் எடுத்து ஒரு கவரில் போட்டு சேல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது மழை காலத்தில் ரொம்ப நல்லா வளரும். நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையாக வளரக்கூடிய, எளிதில் வளரக்கூடிய தாவரங்களை வளர்த்து நம்ம அதை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம். இங்கே பாருங்கள், இது பிரண்டை. இது வந்து ஒரு தொட்டியில் தான் வச்சு, இது வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். நமக்கு வீட்டுக்கும் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை துவையல் பண்ணி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். நம்ம துவையல் அடிச்சுன்னா ஒரு 2-3 நாளைக்கு நல்லாயிருக்கும். இதை நம்ம பொடி பண்ணி காய வச்சு பொடி பண்ணியும் வச்சுக்கலாம். இந்த பிரண்டையும் வளர்த்து நம்ம வந்து சேல் பண்ணலாம். இந்த நாட்டு மருத்துவ கல்லூரி பக்கத்துலலாம் இந்த பிரண்டையும் முடக்கத்தான் கீரையும் வந்து அதிகமாக வந்து சேல் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரண்டை வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்ங்களுக்கு வந்து நல்லா வந்து கேட்கும். உக்காந்தா எழுந்துக்க முடியல அப்படின்ற இதுக்கெலாம் வந்து இந்த பிரண்டை துவையல் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். அப்புறம் முடக்கத்தான் கீரையும் அதுக்கு ஈக்குவலான மருத்துவ குணம் நிறைஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். கருவேப்பிலை மரத்துலேருந்து கீழே விழுந்து அந்த விதைங்கள்லேருந்து வர குட்டி குட்டி கருவேப்பிலை செடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட வாசம் வந்து நம்ம கடையில் வாங்குறத விட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் நம்ம ஒரு கருவேப்பிலை மரம்னாலும் இருந்தால் சூப்பர். நமக்கு தேவையான கருவேப்பிலை வந்து வீட்டிலே கிடைக்கும். இந்த வீட்டில் வளர்ந்த கருவேப்பிலையில் நம்ம கருவேப்பிலை சட்னி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பூச்சரிச்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக பசலைக்கீரை. இங்கே பாருங்கள், இது வந்து சிலோன் பசலை நல்லா வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இடமே இல்லைனாலும் நம்ம க்ரோ பேக்லேயும் வச்சு வளர்க்கலாம். இடம் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து தரையில் வச்சும் வளர்க்கலாம். ஈஸியாக வளரக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து ஒரு கட்டு 15 ரூபாய் 20 ரூபாய்க்கு நம்ம சேல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரையை வந்து இங்கே பாருங்கள், இந்த பறிச்சுட்டு இந்த இலையை மட்டும் எடுத்துகிட்டு இந்த காம்பை மண்ணில் வந்து லைட்டாக இப்படி நம்ம நட்டு விட்டாவே சூப்பராக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக வளரக்கூடியது. இங்கே பாருங்கள், இது வந்து கொடமிளகாய் காய்ச்சிருந்தது, ரெண்டு எடுத்துட்டோம்.